ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. வருகிற பதினஞ்சாம் தேதி, அதாவது தீபாவளிக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஏழரை மணிக்கு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி இருக்கு ஆன்லைன் மூலமா. தலைப்பு வந்து நமது ஆச்சார அனுஷ்டானங்கள். வாங்களேன் கலந்துரையாடுவோம். சந்தேக நிவர்த்தி செஷனும் இருக்கும் அதில். முன்பதிவும் தேவை அதுக்கு, அதில் கலந்துக்கிறதுக்கு. இந்த நம்பரும் தெரியுது இல்லையா, ஃபோன் நம்பர், அதில் முன்பதிவு செய்யலாம். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்க. வாருங்கள், தீபாவளிக்கு மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பதினைஞ்சாம் தேதி நவம்பர் ஆன்லைன் மூலமாக இந்த கலந்துரையாடல். ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு ஃபோன் நம்பரை ஃபோன் பண்ணி முன்பதிவு செஞ்சிடுங்க. முன்பதிவு ரொம்ப அவசியம் தேவை. You can share this information with others also for a wider reach. எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும். நாராயண.